வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது V L Ungal Saki. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதையின் பெயர் அக்காவின் வாழ்க்கை. கதைக்குள்ள போலாமா? காவேரி எக்ஸ்பிரஸ் மைசூர் நோக்கி தன் பிரயாணத்தை தொடங்கியது. அனைவரும் அவரவர்கள் சீட்டில் வந்து அமர்ந்தனர். வண்டி லேசாக அசைந்தது. ஒரு குலுங்கல். மெதுவாக ஆரம்பித்த வேகம் நேரம் ஆக ஆக அதிகரித்தது. புவனா ஜன்னல் ஓரம் அமர்ந்திருந்தாள். அவள் பார்வை தூரத்தில் இருந்த பச்சை புல்வெளிகள் மீது படர்ந்திருந்தது. அங்கிருந்த மரங்கள் செடிகள் அனைத்தும் வேகமாக பின்னோக்கி சென்று கொண்டிருப்பதாக தெரிந்தது அவளுக்கு. உம் இந்த ட்ரெயின் எவ்வளவு வேகமா எல்லாத்தையும் கடந்து ஓடுது. அது போல நம்ம வாழ்க்கையிலையும் என்னென்னவோ நடந்துடுச்சே. எவ்வளவு சந்தோஷங்க, எவ்வளவு சோகங்க. இதெல்லாம் நான் இந்த ட்ரெயின் போல கடந்து வந்துட்டேனா, இல்ல கடந்துகிட்டே இருக்கனா? நான் ஏன் இந்த முடிவெடுத்தேன்? நான் ஏன் இந்த பயணத்தை செய்யறேன்? கடவுளே என்று சீட்டில் சாய்ந்தாள். புவனா மயிலாடுதுறையில் பிறந்து வளர்ந்தவள். சிறுவயதிலேயே தாய் தந்தை இழந்த அவளுக்கு ஒரே சொந்தம் தன்னை விட பத்து வயது குறைந்த தம்பி யுவன்தான். அவனுக்கும் தன்னுடைய உலகத்தில் ஒரே ராணியாக நினைத்து கொண்டிருப்பது தனது உயிருக்கு உயிரான அக்கா புவனாவைத்தான். தன்னுடைய படிப்பை பாதியில் நிறுத்தினாலும் தனது தம்பியை பிடெக் வரை நன்கு படிக்க வைத்தாள். இதற்கிடையில் புவனாவிற்கு திருமணம் நடந்தேறியது. கணவருடன் இரண்டு வருடங்கள் மட்டுமே சந்தோஷமாக குடும்பம் நடத்திய புவனா எதிர்பாராத ஒரு ஆக்சிடென்டில் தன் கணவனை இழந்த பிறகு தன் தம்பியை உலகம் எனவும் அவன் முன்னேற்றமே தனக்கு போதும் என்றும் இருந்துவிட்டாள். யுவனுக்கு படிப்பை முடித்த கையோடு சென்னையில் ஒரு பெரிய நிறுவனத்தில் வேலை கிடைத்தது. தன் தம்பியின் வற்புறுத்தலில் இருவரும் சென்னையிலேயே ஒரு பிளாட் வாங்கி குடியேறினர். இரண்டு வருடங்களில் மயிலாடுதுறையில் இருந்த தனது தூரத்து உறவான குமாரியை தனது தம்பிக்கு திருமணம் செய்து வைத்தாள். குமாரியும் புவனா மீது மிக அன்பாக இருந்தாள். வீட்டில் எப்பொழுதும் போல் புவனாவே தொடர்ந்து அனைத்து பொறுப்புகளையும் பார்த்து கொண்டிருக்க அவளுடன் மிக அன்பாகவும் ஒத்துமையாகவும் இருந்து வந்தாள் குமாரி. நல்ல முறையில் சென்று கொண்டிருந்த அவர்கள் வாழ்க்கையில் அன்று வந்த செய்தியால் பல மாற்றங்கள் நடந்தேறிவிட்டது. போன் பெல் சத்தம் கேட்டு இவன் போனை எடுத்தான். சற்று நேரத்தில் அவன் முகம் மாறியது. என்ன இவன், யார் போன்ல? ஏன் பேசுனதும் ஒரு மாதிரி ஆகிட்ட, என்னப்பா என்று கேட்டுக்கொண்டு கிச்சனில் இருந்து வெளியே வந்தாள் புவனா. இதற்குள் குமாரி துணிகளை காய போட்டு விட்டு உள்ளே வந்தாள். புவனா கேட்டுக்கொண்டிருந்த கேள்விக்கு இவன் பதில் சொல்லாமல் அமைதியாக நிற்பதை பார்த்து, என்னங்க அண்ணி கேக்குறாங்க, நீங்க பதில் சொல்லவே இல்ல, யாருங்க போன்ல என்றாள் தன் கணவனை பார்த்து. அக்கா அது வந்து. என்னப்பா சொல்லு என்றாள் புவனா பரபரப்பாக.
குமாரி, இதோ பாரு, நீ அழக்கூடாது என்று அவள் அருகில் வந்து அவளை பரிதாபமாக பார்த்து கொண்டே குமாரி குமாரி என்று தயங்கினான். என்னங்க, ஏன் இப்படி பேசுறீங்க? எனக்கு பயமா இருக்கு, பிளீஸ் எதுவா இருந்தாலும் சொல்லுங்க என்றாள் குமாரி பதட்டத்துடன். குமாரி, உங்க அப்பாக்கு காலையில ஆக்சிடென்ட் ஆகிடுச்சான் ஸ்பாட்லயே என்று அவன் கூறுவதற்குள் குமாரி ஓவென அலறி மயங்கினாள். அவளை டக்கென தனது மார்போடு அணைத்து அங்கிருந்த சோஃபாவில் அமர வைத்தாள் புவனா. யுவன், ஓடு ஓடு, தண்ணி எடுத்துட்டு வா என்று அவள் கன்னத்தில் லேசாக தட்டினாள். சற்று நேரத்தில் மயக்கம் தெளிந்த குமாரியை ஆறுதல் கூறி தேற்றினர் யுவனும் புவனாவும். பிறகு மயிலாடுதுறைக்கு மூவரும் விரைந்தனர். புவனா குமாரியின் தாய் பரிமளத்தின் அருகிலேயே இருந்து அவளுக்கு ஆறுதல் கூறி கொண்டிருந்தாள். பத்து நாட்கள் சென்றது. காரியங்கள் அனைத்தையும் நல்ல முறையில் செய்து முடித்தான் யுவன். பரிமளத்திற்கு ஒரே பெண் குமாரிதான் என்பதால் கணவன் போய்விட அவளுக்கு வேறு ஆதரவின்றி தனிமையில் நின்றாள். பத்தாவது நாள் அனைத்தும் முடிந்தது. யுவன், குமாரி, புவனா ஊருக்கு புறப்பட்டனர். அம்மா, நாங்க கிளம்புறோம், பத்திரமா இருமா, தினமும் எனக்கு போன் போட்டுடுமா, உனக்கு ஏதாவது வேணும்னா ஒரு போன் போடு என்று கண்ணீருடன் தனது தாயிடம் கூறிக்கொண்டிருந்தாள் குமாரி. பரிமளாவும் கண்களில் நீர் தேங்க அவளை அணைத்து கொண்டு, நான் எப்படிங்க தனியா இருக்க போறேனே தெரியல, நீ இருந்த வரைக்கும் கொஞ்சம் ஆறுதலா இருந்தது, இப்ப நான் என்ன பண்ணுவேன் என்று கட்டி கொண்டு அழ ஆரம்பித்தாள். அத்தை, எதுக்கு அழறீங்க? உங்களை யார் இப்ப விட்டுட்டு போக போறது? குமாரி, ஓடு போ, போய் அம்மா துணிங்கெல்லாம் எடுத்து வை, அவங்க மருந்து மாத்திரை ஏதாவது இருந்தாலும் எடுத்து வச்சுக்க, அப்புறம் வேற ஏதாவது முக்கியமானது இருந்தா எடுத்து வச்சுக்க. அத்தை எழுந்துருங்க, நாம கிளம்பலாம் என்றாள் புவனா பரிமளத்தை பார்த்து. அனைவரும் புரியாமல் விழித்தனர். என்ன பாக்குறீங்க? யுவன், தனிமையோட வலி என்னன்னு எனக்கு நல்லாவே தெரியும். இந்த நிலைமையில இவங்களை இப்படி நாம விட்டுட்டு போக முடியாது. இதுவே குமாரி பொண்ணா இல்லாம பையனா இருந்திருந்தா அவங்க அம்மா அவன் கூட தானே இருப்பாங்க. அது போலதான் இனிமேல அவங்களுக்கு நீங்க தான் எல்லாமே. அவங்கள அப்படி விடக்கூடாது. வாங்க அத்தை போலாம் என்று அவள் கைகளை பிடித்து கொண்டாள் புவனா. குமாரி கண்களில் நீர் வடிய புவனாவை கட்டி கொண்டாள். பரிமளம் புவனாவை பார்த்து கையெடுத்து வணங்கினாள். அத்தை, நீங்க பெரியவங்க, என்ன போய் என்று அவள் கைகளை பிடித்து கொண்டு, அது யார் வீடு? உங்க பொண்ணோட வீடு. அங்க உங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்கு. என்னப்பா சொல்ற யுவன் என்றாள் தனது தம்பியை பார்த்து. அக்கா, என்னக்கா இதெல்லாம் போய் என்கிட்ட கேட்டுக்கிட்டு? நீங்க தான் எனக்கு எல்லாமே. நீங்க சொன்னா நான் என்ன சொல்ல போறேன்? சரி, நீங்க எல்லாரும் ரெடி ஆகுங்க, நான் போய் கார் எடுக்கிறேன் என்று வெளியே சென்றான் யுவன். ஒரு மாதம் சென்றது. பரிமளம் தனது பெண் வீட்டில் நன்கு வசதியாக வாழ ஆரம்பித்தாள். புவனா கைப்பக்குவம் அவளை ஒரு சுற்று பெரிதாக்கியது. வேளா வேளைக்கு தனக்கு வேண்டியவைகள் அனைத்தும் தன் அறைக்கே வந்து கொண்டிருந்தது. இந்த சொகுசில் அவள் தன் கணவன் இருந்த சோகத்தை கூட மறந்து விட்டாள்.
அன்று மதியம் தூங்கி எழுந்த பரிமளத்திற்கு தட்டில் சூடான மிளகாய் பஜ்ஜியை அடுக்கி எடுத்து வந்து கொடுத்தாள் புவனா. புவனா, என் பொண்ணு இருந்தா கொஞ்சம் கூப்பிடுமா என்றாள் பஜ்ஜிகளை எடுத்து சாப்பிட்டு கொண்டே. சரியத்த என்று கூறிவிட்டு சென்ற புவனா சூடான ஃபில்டர் காஃபியை குமாரியிடம் கொடுத்து அனுப்பினாள். அம்மா, என்னம்மா கூப்பிட்டியா என்று காப்பி எடுத்து வந்து தனது அம்மாவிடம் நீட்டினாள் குமாரி. ஆமாண்டி கண்ணு, நான் இன்னைக்கு வெளியில போலான்னு இருக்கேன். வீட்லயே இருந்திருந்து போர் அடிக்குது. அப்படி காத்தாட வெளியில போலான்னு இருக்கிறேன். நீயும் வரியா போலாம் என்றாள் தன் மகளை பார்த்து. உம் சரிம்மா, எனக்கும் வீட்டுல போர் அடிக்குது. சரி நானும் வரேன். இருமா அண்ணியும் கூப்பிடுறேன் என்று வெளியே செல்ல திரும்பியவளை, அடியே அவ எதுக்கு, நாம ரெண்டு பேரும் மட்டும் போலாம் என்றாள் பரிமளம் குரலை தாழ்த்தி கொண்டு. ஏம்மா அண்ணி வந்தா என்ன? அட இவளே, அவ எதுக்கு, நாம ஏதாவது கடைக்கு போவோம், வாங்குவோம், செய்வோம். அவ வந்தா பணத்தை கரெக்டா கணக்கு பார்த்து செலவு பண்ணுவா, அதனாலதான் சொல்றேன். அம்மா, ஆனா பணம் அவங்க கிட்ட தானே இருக்கு. ஆமா, உங்க வீட்டுக்காரு உன்கிட்ட எதுவுமே கொடுக்க மாட்டாரா? எல்லாத்துக்கும் அவளையே கேட்டுக்கிட்டு நிக்கிற? அம்மா, எப்பவுமே அவங்கதான் கணக்கு வழக்கு எல்லாம் பாப்பாங்க. எனக்கு எது தேவையோ அதை அவங்களே வாங்கி கொடுத்துடுவாங்க. அவங்க நல்லா கரெக்டா செய்யறதால எங்க வீட்டுக்காரரும் எப்பவும் போல சம்பளத்தை அவங்க கிட்டயே கொடுத்துடுவாரு. நானும் எதுவும் கேட்டுக்க மாட்டேன். அட சரியான அசடி நீ, என் வயித்துல பிறந்துட்டு இப்படி இருக்கிறியே, இப்படி இருந்தா எப்படி நீ பொழைப்ப? என்னம்மா என்ன சொல்ற, எனக்கு ஒன்னும் புரியல. அடியே, முதல்ல உங்க வீட்டுக்காரர்கிட்ட சொல்லி மாசா மாசம் சம்பளத்தை இனிமே உன்கிட்ட தர சொல்லு. இனிமே நானே எல்லாம் பாத்துக்கிறேன்னு சொல்லு. எதுக்குமா, அவங்கதான் எல்லாம் சரியா செய்யறாங்களே. அடியே கூறுகட்டவளே, நான் சொல்றத செய்டி. அவ என்னவோ பெரிய மகாராணி மாதிரி உன் புருஷன் பணத்தை கையில வச்சுக்கிட்டு நிர்வாகம் பண்றா. நீ என்னவோ கொத்தடிமை மாதிரி அவகிட்ட கையேந்தி நிக்கிற. அவளே ஒரு அனாதை கழுத, அவகிட்ட நீ அஞ்சுக்கும் பத்துக்கும் எதிர்பார்த்து நிக்கணுமா? இது உன் குடும்பம், அவதான் இங்க விருந்தாளி மாதிரி. அவளை எங்க வைக்கணுமோ அங்க வெயி என்று தனது தாய் போதனை கூறியதும் குமாரியின் புத்தி மாறத் தொடங்கியது. அன்று இரவு தனது கணவனிடம் அடம் பிடித்துக் கொண்டிருந்தாள் குமாரி. அவர்கள் போடும் சண்டை ஹால் வரை கேட்கவே புவனா எழுந்து சென்று, யுவன் யுவன், என்னப்பா என்ன ஆச்சு, எதுக்கு இப்படி கத்திட்டு இருக்கிற, சத்தம் வெளியே கேக்குது என்று வெளியில் இருந்து அவர்கள் அறையின் கதவை லேசாக தட்டினாள் புவனா. வெளியே வந்த யுவன், அக்கா ஒண்ணுமில்லக்கா, நீங்க போய் படுத்துக்கோங்க என்று புவனாவிடம் கூறி கொண்டிருக்க ஆவேசமாக வெளியே வந்தாள் குமாரி. என்ன ஒண்ணும் இல்ல அண்ணி, இனிமேல நானே வீட்டை பாத்துக்கிறேன். அவரு சம்பளம் வாங்கி இனிமே என்கிட்ட தான் தருவாரு. நீங்க பேசாம சமையல் வேலை மத்த வேலைங்களெல்லாம் மட்டும் பாத்துக்கிட்டு இருங்க போதும் என்றாள் படபடப்பாக.
ஏ, யார பார்த்து இப்படி பேசுற என்று அவளை அடிக்க கை ஓங்கினான் யுவன். அவன் கைகளை பிடித்து தள்ளிய புவனா, என்னடா இது புது பழக்கம், பொம்பளை மேல கை ஓங்குறது, இப்படிதான் அவனை வளர்த்தனா என்று சீறினாள். அக்கா, அவ என்ன பேசுறா பாருங்க. அவ என்ன கேட்டுட்டா? வீட்டை நான் இனிமே நிர்வாகம் பண்றேன்னு சொல்றா, இதுல என்ன இருக்கு? என்னைக்கு இருந்தாலும் அவ தானே பார்த்தாகணும். எனக்கே இது உன்கிட்ட எப்படி சொல்றதுன்னு தான் தயங்கிட்டு இருந்தேன். நல்ல வேளை அவளே சொல்லிட்டா. அம்மாடி, இதை என்கிட்ட கேட்க வேண்டியது தானே, எதுக்கு இதுக்கெல்லாம் அவன்கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்கிற? இந்தா சாவி கொத்து, இனிமே இது உன்கிட்டயே இருக்கட்டும், நீயே பொறுப்பா பாத்துக்க, பாத்து சிக்கனமா நடந்துக்க என்று அவள் கூறிக்கொண்டே சாவி கொத்தை குமாரிடம் கொடுத்தாள். அதெல்லாம் என் பொண்ணு நல்லாதான் பாத்துப்பா, டிகிரி வரைக்கும் படிச்ச பொண்ணுக்கு இது கூட தெரியாதா என்ன என்றாள் பரிமளம் சோஃபாவில் அமர்ந்து கொண்டு. சரிம்மா பாத்துக்க, நான் கோவில் வரைக்கும் போயிட்டு வரேன் என்று வெளியே சென்றாள் புவனா. கோவிலை சுற்றிவிட்டு குளக்கரையில் இருந்த படியில் அமர்ந்து கொண்டு வாங்கி வந்த பொரி பாக்கெட்டை பிரித்து மீன்களுக்கு போட்டுக் கொண்டிருந்த புவனாவின் கண்களில் கண்ணீர் துளிகள் எட்டி பார்த்தது. புவனா என்ற குரலை கேட்டு டக்கென கண்களை துடைத்துக் கொண்டு திரும்பினாள். நீங்க நீங்க சிவா தானே என்று தட்டு தடுமாறி கேட்டாள் தனக்கு பின்னால் நின்று கொண்டு தன்னை ஆவலாக பார்த்து கொண்டிருந்த மனிதனை பார்த்து. சிவா புவனாவுடன் மயிலாடுதுறையில் பத்தாம் வகுப்பு வரை படித்த நண்பன். அவர்கள் சிறுவயது முதலே நல்ல நண்பர்கள். சிறுவயதில் பூத்த நட்பு பருவ வயதை அடைந்ததும் காதலாக பூக்க ஆரம்பித்தது. அந்த மொட்டை பூக்க விடாமல் முளையிலேயே கிள்ளி எறிந்து விட்டனர் சிவாவின் பெற்றோர்கள். பிறகு சிவா பிளஸ் டூ முடித்து மேற்படிப்பிற்காக சென்னைக்கு வர அவர்கள் குடும்பம் சென்னையிலேயே குடியேறியது. சிவா பட்டப்படிப்பு முடித்து ஒரு காலேஜில் ப்ரொஃபஸராக பணியாற்றி கொண்டிருந்தான். பெற்றோர்கள் எவ்வளவோ முயன்றும் அவனை திருமணத்திற்கு சம்மதிக்க வைக்க முடியவில்லை. சிறுவயதில் புவனா மீது கொண்ட காதல் முறிந்ததில் அவன் மனதில் ஏற்பட்ட அந்த காதல் அப்படியே அவன் மனதில் தேங்கி போனது. அது மீண்டும் சுரக்க தயாராக இல்லை. காலங்கள் உருண்டோடியது. தனது தாய் தந்தை இறந்ததும் தனிமையையே மணந்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருந்தான். என்ன புவனா, நீ இங்க? நீ மயிலாடுதுறையில இருக்கிறதா தானே நான் நினைச்சிட்டு இருக்கிறேன் என்று ஆச்சரியமாக கேட்டுக்கொண்டே அவள் அமர்ந்திருந்த படியில் மேற்படியில் அமர்ந்தான் சிவா. சிவா, நாங்க இங்க எப்போ வந்துட்டோம் என்றாள் அமைதியாக. அவளை ஆச்சரியமாக பார்த்த சிவா, புவனா, நீ இன்னும் அப்படியேதான் இருக்கிற, வயசானாலும் உன் குணம் மட்டும் மாறவே இல்லை, அதே அமைதிதான் என்று லேசாக சிரித்தான். அவனை நிமிர்ந்து பார்த்துவிட்டு திரும்பி படிகளை பார்த்து கொண்டே லேசான வெட்கத்துடன் சிரித்தாள் புவனா. ஆமா, யுவன் எப்படி இருக்கான்? அவனுக்கு என்ன, பிடெக் முடிச்சான், உடனே வேலை கிடைச்சிருச்சு. அப்புறம் நல்லா அழகான அன்பான பொண்ணா பார்த்து கட்டி வச்சுட்டேன். இப்ப அவங்க ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க என்று உற்சாகமாக கூறினாள். உம், தம்பிய பத்தி மட்டும் கேட்டுட்டா போதும், இல்லாத சந்தோஷம் உடனே வந்துடும் உனக்கு என்றான் சிரித்து கொண்டே.
சரி, நீங்க எப்படி இருக்கீங்க என்று அவள் கேட்டதும், அப்பா அடி, இப்பயாவது என்னை பத்தி கேட்கணும்னு தோணுச்சே. நான் என்ன அப்படியே தான் இருக்கிறேன். பிளஸ் டூ அங்க முடிச்சதும் இங்க காலேஜ்ல பட்ட படிப்பு முடிச்சேன். அந்த காலேஜ்லயே ப்ரொஃபஸரா இருக்கிறேன். கை நிறைய சம்பளம், தனிமையான வாழ்க்கை அப்படியே போயிட்டு இருக்கு. தனிமையாவா? என்ன சொல்றீங்க சிவா? அப்ப உங்களுக்கு? இல்ல, எனக்கு கல்யாணம் ஆகல. ஏன்? நான் பண்ணிக்கல, என்னால எதையும் மறக்க முடியல என்று அவன் புவனாவை பார்த்தான். தன் முகத்தை ஆவலாக பார்த்து கொண்டிருந்த புவனா தலையை குனிந்து கொண்டாள். பிறகு தலையை நிமிர்த்தி, அத்தை மாமாலாம் அவங்க என்ன கல்யாணம் பண்ணிக்க சொல்லி போராடி போராடியே போய் சேர்ந்துட்டாங்க. சரி, அது இருக்கட்டும், நீ எப்படி இருக்கிற? உனக்கு எத்தனை பசங்க? உங்க வீட்டுக்காரர் இப்ப எங்க ஒர்க் பண்றாரு என்று ஆவலாக கேட்ட சிவாவை பார்த்ததும் புவனாவின் முகம் மாறியது. அவள் முகத்தின் வேதனை அறிந்த சிவா அப்பொழுதுதான் அவள் காலை பார்த்தான். அதில் மெட்டி இல்லை, நெற்றி வகிடலும் குங்குமம் இல்லை. அவன் மனதில் லேசான சந்தேகம். புவனா, என்னம்மா எதுக்கு அமைதியாயிட்ட? உங்க வீட்டுக்காரு என்று அவன் கூறுவதற்குள் குனிந்து படிகளை பார்த்து கொண்டிருந்த புவனாவின் கண்களில் இருந்து இரண்டு சொட்டு கண்ணீர் துளிகள் தரையில் விழுந்ததை பார்த்தான் சிவா. புவனா, என்னம்மா என்று அவன் குரல் நடுங்கியது. கல்யாணம் ஆன ரெண்டு வருஷத்திலேயே என் வீட்டுக்காரரு ஒரு ஆக்சிடென்ட்ல என்று அவள் கூறிக்கொண்டு இருக்கும் போதே, ஓ my God, நான் இதை எதிர்பார்க்கல. நீ எங்கேயும் நிம்மதியா சந்தோஷமா தான் வாழ்ந்துட்டு இருக்கன்னு நான் நினைச்சிட்டு இருக்கிறேன். ஆனா நீ டக்கென கண்களை துடைத்து கொண்ட புவனா, சரி விடுங்க, இப்ப எனக்கு என்ன குறைச்சல்? என் புள்ள மாதிரி என் தம்பி இருக்கான். அவ பொண்டாட்டி என் மேல பாசமா இருக்கா. நான் பெத்த புள்ளைங்க மாதிரி அவங்க என்ன பாத்துக்கிறாங்க, என்ன தாங்குறாங்க. இனிமே எனக்கு என்ன, அவங்க தான் எல்லாமே எனக்கு. சரி, எனக்கு நேரம் ஆகுது, நான் கிளம்புறேன். ஆ சிவா, டைம் இருக்கும்போது கண்டிப்பா நீங்க வீட்டுக்கு வாங்க என்று கூறிவிட்டு பதிலுக்கு கூட காத்திருக்காமல் விறுவிறுவென சென்று விட்டாள். குமாரியின் நச்சரிப்பில் தனது சம்பள பணத்தை அவளிடம் கொடுத்தான் யுவன். குமாரிக்கு அவ்வளவு பணத்தை கையில் பார்த்ததும் ஒன்றும் புரியவில்லை. சந்தோஷத்தில் துள்ளி குதித்தாள். தனது தாயுடன் சேர்ந்து கொண்டு சினிமா, கடைவீதி என சுற்றுவதும், புடவை, நகை என வாங்குவதும் ஆடம்பரமாக செலவு செய்ய ஆரம்பித்தாள். வீட்டில் இவ்வளவு காலம் இல்லாமல் பற்றாக்குறை என்ற வார்த்தை நடமாட ஆரம்பித்தது. மளிகை சாமான்கள் சரியாக வாங்காமல் சமைப்பதற்கு சற்றே தடுமாறினாள் புவனா. அம்மாடி குமாரி, இந்த வாட்டி மளிகை சாமான் லிஸ்ட் எழுதும் போது நானே எழுதி கொடுத்துட்றேன். ஏன்னா உனக்கு பழக்கம் இல்லை பாரு, அதனால சாமான்லாம் கொஞ்சம் கம்மியா இருக்கு. இது மாசம் முழுக்க வராது, அதனாலதான் சொல்றேன் என்று கூறிய புவனாவை பிளுபிளுவென பிடித்து கொண்டனர் பரிமளமும் குமாரியும். கேட்டு அறியாத வார்த்தைகளை அவர்கள் வாயில் இருந்து கேட்ட புவனா மிகவுமே வேதனை அடைந்தாள். அன்று அமைதியாக கோவிலுக்கு சென்று மண்டபத்தில் அமர்ந்து கொண்டிருந்த புவனாவின் மனதில் புயல் வீசிக் கொண்டிருந்தது.
பரிமளமும் குமாரியும் பேசிய வார்த்தைகள் அவள் இதயத்தில் நெருப்பை வாரி வீசியது. அதன் வெப்பத்தில் அவள் கண்ணீர் கூட சூடாகவே இருந்தது. அவள் கண்களை துடைத்து கொண்டு எதிரே இருந்த குளக்கரையை பார்த்தாள். அன்னைக்கு அங்கதானே சிவாவை பார்த்தோம். அவர் எங்க இருக்காருன்னு கூட கேட்கல. அவர் இப்ப கூட இருந்தா நமக்கு ஆறுதல் சொல்வார் இல்ல? நான் இப்படி அழறத அவரால தாங்க முடியாது, துடிச்சிடுவாரு. உம் இப்ப எங்க இருக்காரோ? திரும்பவும் அவரை பார்க்க முடியுமா என்று அவள் நினைத்து கொண்டு இருக்கும் போதே அதே படிகளில் சிவா வந்து அமர்வதை பார்த்தாள். என்ன இது, சிவாவா? அவரை வந்து அங்க உட்கார்றாரு? இல்ல நாம அவரை பத்தி நினைச்சதால அப்படி தோணுதா? இல்ல இல்ல, அவர்தான், தோ மீனுக்கு பொறி போடுறாரே என்று பரபரப்பாக எழுந்து அங்கு சென்றாள். அவளை பார்த்து சிவா ஆச்சரியம் அடையாமல் வா புவனா என்றான் அமைதியாக. என்ன சிவா, என்னை எதிர்பார்த்தது போல அமைதியா கூப்பிடுறீங்க? கண்டிப்பா நான் உன்னை எதிர்பார்த்தேன். என் மனசுல பட்டுது நீ இன்னைக்கு இங்க வருவன்னு, அதுதான் நானும் வந்தேன். ஆமா, என்ன பிரச்சனை என்கிட்ட சொல்லு என்றான் அந்த படிகளில் இருந்து எழுந்து கொண்டு. ஆ, ஒண்ணுமில்ல, எனக்கு என்ன பிரச்சனை, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல என்றாள் கண்களை அவசரமாக துடைத்து கொண்டே. சரி, போதும் நடிச்சது, வா ஒரு காப்பி சாப்பிட்டுக்கிட்டே பேசுவோம் என்று அவளை அழைத்து கொண்டு வெளியே வந்தான். அங்கிருந்த ஒரு ஓட்டலில் நுழைந்த இருவரும் ஏசி ரூமில் சென்று எதிரெதிரே அமர்ந்தனர். இரண்டு மசால் தோசைக்கு ஆர்டர் கொடுத்த சிவா சர்வர் சென்றதும், சொல்லு புவனா, என்ன பிரச்சனை? சிவா, உங்களுக்கு எப்படி தெரியும்? நான் உன்னை அன்னைக்கு பார்க்கும்போதே கெஸ் பண்ணிட்டேன், நீ இப்ப நிம்மதியாவே இல்லைன்னு. ஏன்னா உன் உதட்டுல இருந்த சந்தோஷம் முகத்துல இல்ல. அதுவும் இல்லாம அன்னைக்கு வீட்டுக்கு வாங்கன்னு என்னை கூப்பிட்டுட்டு நீ அட்ரஸ் கூட சொல்லாம கடகடன்னு போயிட்ட. அப்பவே எனக்கு ஒரு மாதிரி விஷயம் புரிஞ்சுது. எனக்கு தெரியும், உன்னை விட பத்து வயசு சின்னவன் உன் தம்பி. அவனை நீ புள்ள மாதிரி வளர்த்த, அவனும் உன்னை தாயாட்டம் பாத்துக்கிட்டு இருந்தான். இப்ப அவனுக்கு மனைவி வந்ததும் என்ன ஆகணுமோ அதெல்லாம் ஆகியிருக்கும். இப்ப நீ தனிமைப்படுத்தப்பட்டு தவிக்கிற, அதுதானே என்றான் தண்ணீரை குடித்து கொண்டு. என்ன சிவா, கிட்ட இருந்து பார்த்தா மாதிரி எல்லாம் சொல்றீங்க என்று நடந்ததை கூறினாள் புவனா. பாத்தியா, நான் சொன்னதுதான் நடந்திருக்கு. சரி புவனா, நான் சொல்றத கேப்பியா சொல்லு என்றான் சிவா அவளை பார்த்து. அவள் அமைதியாக அவனை பார்த்தாள். இதோ பாரு, இனிமே உனக்குன்னு யாரும் இல்ல, எனக்கும் யாரும் இல்ல. நம்ம மனசுல ஏற்பட்ட காயங்கள், தொடர்ந்துகிட்டு இருக்கிற விஷயங்கள், இது பகிர்ந்துக்க கூட யாரும் இல்ல. நாம நாற்பதை தாண்டிக்கிட்டு இருக்கிறோம். இனி நம்ம வாழ்க்கையோட பகுதிகள் கொஞ்சம்தான். அதையே நாம ஒருத்தருக்கு ஒருத்தர் பகிர்ந்துகிட்டு அன்போட வாழக்கூடாது என்று அவன் கேட்டதும் புவனா சற்று அதிர்ந்துதான் போனாள் என்பது தெரிந்தது. சிவா, இந்த வயசுல எனக்கு எதுக்கு இன்னொரு வாழ்க்கை? நான் அதெல்லாம் விரும்பல. புவனா, மொத வாழ்க்கையில மட்டும் நீ என்ன வாழ்ந்துட்ட சொல்லு. சிவா, புவனா, யோசிச்சு முடிவை சொல்லு, அவசரப்படாத. நான் அடுத்த வாரம் இங்க இருக்க மாட்டேன். என்ன சொல்றீங்க? ஆமா, எனக்கு திருச்சிக்கு டிரான்ஸ்பர் கிடைச்சிருக்கு, நான் போகணும். அதுக்கு முன்னாடி நான் என் ஃப்ரெண்டை பார்க்க போறேன். நான் வரதுக்குள்ள நீ உன் முடிவை சொல்லு என்று எழுந்து கொண்டான். அன்று மாலை யுவன் வீட்டிற்கு வரும்பொழுது வீடே ஒரே கூச்சலாக இருந்தது. என்ன குமாரி, எதுக்கு இப்படி உங்க அம்மா கத்திட்டு இருக்காங்க? சத்தம் வெளியில கேக்குது. அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க நம்மளுக்கு என்ன நினைப்பாங்க? ஆ நினைப்பாங்க, உங்க அக்கா பண்ற அசிங்கத்தை விட எங்க அம்மா ஒன்னும் அசிங்கம் பண்ணில்ல. என்னடி சொல்ற? ஆமா, உங்க அக்கா யார் கூடவோ என்று குமாரி சொல்வதற்குள் ஒரு ஆம்பளை கூடன்னு சொல்லுடி என்றாள் பரிமளம். ஆமா, ஒரு ஆம்பளை கூட ஹோட்டலுக்கு போனாங்களாம். பக்கத்து வீட்டு ராதா வந்து சொன்னா, கோவிலுக்கு போறேன் கோவிலுக்கு போறேன்னு இப்படிதான் அசிங்கப்படுத்திட்டு இருக்காங்க உங்க அக்கா. அவங்கள முதல்ல என்னன்னு கேளுங்க என்றாள் குமாரி. சி, வாய மூடு. எங்க அக்காவை பத்தி எனக்கு தெரியும். அவங்க தெய்வம். சின்ன வயசுல இருந்து அவங்க கஷ்டத்தை தவிர வேற எந்த சுகத்தையும் பார்க்கல. சின்ன வயசுலயே கணவனை இழந்துட்டு புள்ளையாட்டம் என்னை வளர்த்தாங்க. எனக்காகவே வாழ்ந்தவங்க. அவங்கள ஏதாவது தப்பா சொன்னீங்க உங்களை அவ்வளவுதான் என்று கூறிவிட்டு உள்ளே சென்றான். அங்கே கட்டிலில் அமைதியாக படுத்து கொண்டிருந்த தன் அக்காவின் அருகே அமர்ந்தான். அவள் கால்களை பிடித்து கொண்டு அக்கா என்று அவன் அழைத்ததும் அமைதியாக எழுந்து அமர்ந்தாள் புவனா. அக்கா, சாயங்காலம் உங்க கூட இருந்தாரே, அவர் யாருக்கா? நம்ம சிவா மாமா தானே என்றான் யுவன். புவனா முகம் வெளிரியது. யுவன், அவரு அவரு சிவாதான். ஆனா நாங்க தப்பா எதுவும் பேசல. அக்கா, உங்களை பத்தி எனக்கு தெரியும், நீங்க அமைதியா இருங்க. உனக்கு எப்படி தெரியும்? நான் அந்த ஹோட்டல்ல தான் என் ஃப்ரெண்டு கூட காப்பி சாப்பிட்டுட்டு இருந்தேன். உங்களை பார்த்ததும் கூப்பிடலான்னு எழுந்தேன். அதுக்குள்ள சிவா மாமாவை பார்த்ததும் நான் அமைதியாயிட்டேன். இல்ல சிவா, இல்ல சிவா என புவனா அலறினாள். அக்கா, நான் உங்களை எதுவும் கேட்கல, நீங்க அமைதியா படுத்துக்கோங்க என்று அவளை படுக்க வைத்து விட்டு போர்த்தி விட்டு சென்றான். புவனா தூக்கம் பிடிக்காமல் அழுது கொண்டே இருந்தாள். நம்ம தம்பி நம்மள தப்பா நினைச்சிட்டான். கடவுளே, நான் என்ன பாவம் பண்ண? என்னை யார் எது பேசினாலும் பரவாயில்ல, என் தம்பி என்ன தப்பா நினைக்க கூடாது. ஆனா இப்ப அவனே என்ன தப்பா நினைச்சிட்டான். இதுக்கு மேல நான் இங்க இருக்க கூடாது, எங்கேயாவது போயிடணும் போயிடணும் என்று கதறினாள். மறுநாள் காலை பரிமளம் வந்து புவனாவை காப்பி போட அழைத்து கொண்டே அவள் அறையை எட்டி பார்த்தாள். அவளை காணாமல் அவள் கத்துவதை பார்த்து குமாரியும் யுவனும் ஓடி வந்தனர். என்னம்மா, எதுக்கு இப்படி கத்துறீங்க என்றாள் குமாரி. பாத்தியாடி, அவளை காணோம், கதவை திறந்து போட்டுட்டு எங்கேயோ ஓடிட்டா, ஓடுகாலி என்றாள் பரிமளம்.
இதோ பாருங்க, எங்க அக்காவை அப்படிலாம் பேசுனீங்க அவ்வளவுதான். அவங்க உங்க பேச்ச கேட்க முடியாம எங்கேயாவது போய் கிணத்துலயோ குளத்திலயோ விழுந்திருப்பாங்க. எங்க அக்காக்கு மட்டும் ஏதாவது ஆகி இருந்தது அவ்வளவுதான் என்று சட்டையை போட்டுக்கொண்டு வெளியே ஓடினான். செல்போன் ஒலியை கேட்டு பழைய நினைவுகளில் இருந்து வெளியே வந்தாள் புவனா. ட்ரெயின் வேகமாக சென்று கொண்டிருந்தது. போன் பெல் சத்தம் கேட்டுதே என்று அருகில் பார்த்தாள். சிவா பேசி கொண்டிருந்தான். ஆ, நாங்க கிளம்பிட்டோம் யுவன். அங்க போனதும் போன் போடுறேன். அங்க போனதும் மொத வேலை உங்க அக்கா கழுத்துல தாலி கட்டுறதுதான். நான் உனக்கு போட்டோஸ்லாம் அனுப்புறேன். ஆ சரி யுவன், உங்க அக்காவை பத்தி கவலைப்படாத, நான் பாத்துக்கிறேன். சரிடா, அழாத, இரு, உங்க அக்கா கிட்ட போனை தரேன் என்று அருகில் இருந்த புவனாவிடம் போனை கொடுத்தான் சிவா. அதை ஆவலாக வாங்கிய புவனா, தம்பி என் செல்லம் என்றாள் கண்ணீர் வடித்து கொண்டு. அக்கா பார்த்து பத்திரமா இருக்கா, நீ அங்க போனதும் போன் போடு. மைசூர்ல இருந்து அப்படியே திருச்சிக்கு போறதா மாமா சொன்னாரு. பாத்துக்கா, நான் கொடுத்த பணத்தை பத்திரமா வச்சுக்கோ. பத்தலன்னா சொல்லு, நான் அனுப்பி விடுறேன். யுவன், அவர் இந்த பணத்தை வாங்கினதுக்கே என்னை திட்டினாரு. அதெல்லாம் ஒன்னும் வேண்டாம், நீ பத்திரமா இரு. குமாரி கூட சண்டை போடாத, அவங்க கிட்ட என்னை பத்தி எதுவும் பேச வேண்டாம் என்றாள் புவனா. நான் எதுவும் சொல்லல, உன்னாலதான் எங்க அக்கா காணாம போயிட்டாங்கன்னு சொல்லியிருக்கிறேன். இப்ப கூட உன்னை தேடுற மாதிரி தான் வெளியில வந்தேன். நைட் நானே உன்னை கூட்டிட்டு வந்து மாமா வீட்டுல விட்ட விஷயம் அவளுக்கு தெரியாது. போதுங்கா, நீ எங்களுக்காக பட்ட கஷ்டம். இனிமே நீ நல்லா இரு, உன் வாழ்க்கைய பாத்துக்கோ. சிவா மாமா மாதிரி உன்னை பத்திரமா பாத்துக்கிறவங்க யாரும் இருக்க மாட்டாங்க. இனிமே உனக்கு அவருதான் எல்லாம். நீ நல்லா இருப்ப. நான் உன்னை அப்புறமா திருச்சியில வந்து பாக்குறேன் என்று போனை வைத்தான் யுவன். என்ன உன் தம்பி கிட்ட பேசியாச்சா என்று புவனாவை பார்த்து சிரித்தான் சிவா. வெட்கத்தால் தலையை குனிந்த புவனாவின் கைகளை ஆதரவாக பற்றினான் சிவா. தாய்மடி கிடைத்த சந்தோஷத்தில் அமைதியாக அவன் தோள்களில் சாய்ந்தாள் புவனா. இத்துடன் அக்காவின் வாழ்க்கை கதை முற்றம். உங்களுக்காக நான் எழுதின இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இணைப்பிலே இருங்க. இப்படிக்கு விஎல் உங்கள் சகி.